நம்ம பார்க்குற தலைப்பு என்னன்னா ஹாப்பினஸ். ஹாப்பினஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் இந்த நாளில் செய்திகளை பார்க்குறோம். ஒரு வசனத்தை வாசிப்போம். நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப்பணும். ஔஷதம்னா என்னங்க? மருந்து. அப்போது மன மகிழ்ச்சி, சந்தோஷம் தான் என்ன சொல்கிறாங்க? மருந்து அப்படின்னு சாலமோன் ஞானி மூலமாக தேவன் வந்து பேசுகிறார். முதல்ல ஹாப்பினஸ்னால் என்னங்க? சந்தோஷம். இது வந்து ஒருத்தருக்கு சாப்பாடு சந்தோஷம், ஒருத்தருக்கு தூங்குறது சந்தோஷம், ஒருத்தருக்கு ஃபஸ்ட்டு மார்க் வாங்குறது சந்தோஷம். அதனால் சந்தோஷம் என்ன பண்ணுதுன்னா, பர்சனுக்கு பர்சன், ஒவ்வொரு மனிதனுக்கு மனிதன் என்ன பண்ணுதுன்னா அது மாறிக்கிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு டெஃபினேஷனே கொடுக்குறாங்க. என்னென்னா feeling of joy, satisfaction, contentment and fulfilment இப்படின்னு ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. ரொம்ப டீட்டெயில்டாக உள்ளே போக வேணாம். ஸோ ரெண்டு கீ காம்பனன்ட் சொல்கிறாங்க ஹாப்பினஸ்க்கு. ஒன்று பேலன்ஸ் ஆஃப் எமோஷன், இன்னொன்று லைஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன். இப்போ பேலன்ஸ் ஆஃப் எமோஷன்னா என்னங்க? எல்லாருமே எல்லா நேரத்துலையும் சந்தோஷமாக இருக்கிறது இல்லை. ஸோ துக்கமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா துக்கம் ஜாஸ்தி இருக்கும், ஒரு சிலருக்கு சந்தோஷம் ஜாஸ்தி இருக்கும். இப்போ யாருக்கு துக்கத்தை விட சந்தோஷம் ஜாஸ்தி இருக்குதோ அதை தான் என்ன சொல்கிறாங்க, அதாவது பாசிட்டிவை விட நெகட்டிவ் கம்மியாக இருக்கணும். அப்படின்னும் போது அது வந்து என்ன சொல்கிறாங்க, சந்தோஷம். இது ஒன்று. இன்னொன்று என்ன சொல்கிறது, அடுத்தது லைஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன். இது ஒரு பக்கம், ஒரு ஒரு கீ பாயிண்ட் என்னென்னா எது அதிகமாக இருக்கோ அது. அடுத்தது என்னென்னா, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட்டு, ஒரு சிலது எங்களுடைய ப்ரொஃபஷன்லாம் சொல்லுவாங்கன்னா லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டுன்னு ஒரு அவார்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட்டு நான் வந்து வாழ்ந்ததில் ஒரு, அது இல்லாமல் ஒர்க்கில் ஏதாவது ஒரு ஒரு இப்போ சுமதி சிஸ்டர் இருக்காங்கல்ல, சா இது நம்ம பிரதரே இருக்கார். பிரதர்கிட்ட படித்த ஒரு பொண்ணு தான் அம்ப சாராவுக்கு வந்து ஃபிசியோதெரப்பி கொடுத்தாங்க, திவ்யா சங்கர்னு ஒரு பொண்ணு. அப்போ சொன்னாங்க, அவர் சார் ரொம்ப நல்ல டைப்பு, அவர் வந்ததுக்கப்புறம் தான் அந்த காலேஜ் டெவலப் ஆச்சு. இப்போ நான் அதை சொல்லும்போது அவருக்கு ஒரு சந்தோஷம். ஸோ ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட்டு, ஏன்னா இந்த காலேஜ் வந்து அவ்வளோ டெவலப் ஆகல, அவரை வச்சு தான் இந்த காலேஜ் டெவலப் ஆச்சுன்னு அந்த பொண்ணு வந்து சாராகிட்ட சொல்லியிருக்கு. ஸோ அப்போது இது ஒரு அச்சீவ்மெண்ட்டு, இல்லை அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில். இது மாதிரி ரெண்டு கீ பாயிண்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ஹாப்பினஸுக்கு சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது, ரொம்ப டெப்த்தாக போகணுன்னா டைம் எடுக்கும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ ஹாப்பினஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வித்தியாசமான ஹாப்பினஸ், ஒன்று ஹிடோனியா, இன்னொன்று இடைமோனியா அப்படின்னு ரெண்டு ஹாப்பினஸ் இருக்குது. இந்த முதல்ல இருக்க ஹிடோனியாங்கிறது என்னென்னா, தன்னுடைய தன்னுடைய பர்சனல் விஷயங்களை வச்சு. இப்போ பர்சனல் விஷயங்கள்லாம் என்ன இருக்குங்க? எனக்கு எது சந்தோஷமாக தோணுதோ அப்படி எடுத்துக்கலாங்களா? எனக்கு எது சந்தோஷமாக தோணுதோ அதை வந்து ஒரு ஒரு வகையான சந்தோஷம். அடுத்தது செல்ஃப் கேரு, என்னுடைய தேவைகள் ஃபுல்ஃபில் ஆகுது. இப்போ உதாரணத்துக்கு எலன் வந்து ஒரு ஸ்கூட்ரு கேட்குது, உடனே அக்கா இவ்வளோ நாள் வாங்கி தராதவங்க திடீர்னு ஒரு ஸ்கூட்ரு இருந்தால் வாங்கிக்கோ அப்படின்றாங்க. அப்போ வந்து அவங்க எலனுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு சந்தோஷம். அப்போ அவங்களுடைய தேவைகள் ஃபுல்ஃபில் ஆகுது. இது போல் சுயத்துக்காக எனக்குன்னு ஒரு சில விஷயங்கள் கிடைக்கும்போது ஒரு சந்தோஷம் வருது இல்லை, இதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா ஹிடோனியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று இடைமோனியா அப்படின்னா என்னென்னா, இது எப்படி சொல்லுவாங்க சிஸ்டர்? உடைமோனியான்னு சொல்லலாமா? ஈய சைலண்டாக போடணுங்களா? இடைமோனியான்னு தான் சொல்லணுங்களா? சரிங்க. இது வந்து என்னென்னா, நான் வாழ்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கும். இப்போ பாஸ்டர் எடுக்கிறாரு, என் வாழ்நாளில் நான் ஒரு இரநூறு பேருக்கு பைபிள் ஸ்டடி கொடுத்து ஞானஸ்தானம் கொடுத்து க சத்தியத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டேன். அது தனிப்பட்ட சந்தோஷம், அவங்களுக்குன்னு ஒரு சந்தோஷம். நான் ஃபஸ்ட் மார்க் வாங்கினேன், நான் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டேன், எனக்கு ஸ்கூட்ரு கிடச்சிது, என்னுடைய தேவைகள் சந்திக்கப்பட்டதுக்குன்னு ஒரு சந்தோஷம். இது உண்மையான சந்தோஷமானா, இது வந்து உண்மையான, இதை விட எது பெஸ்ட்டான சந்தோஷம்னா, நான் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சனாக இருக்கேன் கடவுளுக்கு முன்பாக. இதுதான் என்னதுன்னா உண்மையான சந்தோஷம். அப்போது ஒரு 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 அச்சீவ்மெண்ட், இப்போ நான் இருக்கிறேன், நான் ஒரு அச்சீவ்மெண்ட் லாங் டேர்மில் ரொம்ப நாள் சொசைட்டிக்காக ஒரு அச்சீவ் பண்ணுறேன் அப்படின்னா அது ஒரு உண்மையான சந்தோஷம். இது போல் மற்றவர்களுடைய ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து நம்மளுடைய நாளையும் பொருளையும் நேரத்தையும் செலவிடுறோம் பார்த்தீங்களா, இதுதான் உண்மையான சந்தோஷம். நான் மற்றவர்களுக்காகனா அது கடவுளுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக இல்லை வேற நல்ல காரி சோசியல் வெல்ஃபேருக்காக நம்ம செலவிடுறது தான் என்ன சொல்கிறாங்கன்னா யுடைமோனியான்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு சந்தோஷங்களில் தனிப்பட்ட சந்தோஷத்தை விட மற்றவர்களுக்காக செய்கிறது தான் உண்மையான சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்க, ஓகே, நிறைய விஷயங்கள் இருக்குது. பட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் ஹீலிங், சுகப்படுத்தும் ஊழியம், இதில் சாப்டர் இருபதில் களி கூறுதல் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் வந்து சந்தோஷம்னா என்னன்னு அம்மையார் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். கிராட்டிடியூட், கிராட்டிடியூட்னா என்னங்க? நன்றி கூறுறது. அடுத்தது ஜாய், சேரிட்டி, கடவுளுடைய அன்பிலும் பாதுகாப்பிலும் களி கூறுறது. ஒரு நம்பிக்கை வச்சு எனக்கு சந்தோஷம், கடவுளுடைய அன்புலையும் பாதுகாப்புலையும். ஸோ இதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெகேமியா எட்டு எட்டாவது அதிகாரம் ஒம்பது பத்தை வாசிப்போம். ஜனங்கள் எல்லோரும் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்டபோது அழுதபடியால் திர்ஷதா என்னப்பட்ட நெகேமியாவும் வேதபாரகனாகிய எஸ்றா என்னும் ஆசாரியனும் ஜனங்களுக்கு விளக்கி காட்டின லேவியரும் சகல ஜனங்களையும் நோக்கி, இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம் என்றார்கள். பின்னும் அவன் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன் என்றான். அப்போ இங்கே எது சந்தோஷம்னா கற்பனைப்படி வாழ்கிற வாழ்க்கை தான் வந்து சந்தோஷம். ஸோ அந்த மக்களுக்கு வந்து அங்கே போய் எழுபது வருஷம் அடிமைகளாக இருக்காங்க, கற்பனையை மறந்து போச்சு. அதை போய் கண்டுபிடிச்சி அந்த புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஐயோ நம்ம இதெல்லாம் வந்து இவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணாமல் இருந்திருக்கோமேனு ஒரு துக்கத்தில் அழுவும் போது, இல்லை இது அழாதீங்க. இப்போ சந்தோஷம்னா என்னென்னா கற்பனையின்படி வாழ்கிறது தான் சந்தோஷம். உபாகமம் இருபத்தெட்டாவது அதிகாரம் ஒன்று டு நாலு. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாக இருக்கும்படிக்கு அவர் சத்தியத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய முன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அப்போ தேவனுடைய கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது, அப்போ வசனத்தின்படி என்னுடைய வாழ்க்கை அமையும் பொழுது, கற்பனைக்கு நான் கீழ்ப்படியும் போது தான் உனக்கு எல்லா வகையான ஆசீர்வாதங்களும் வரும். அதுதான் நமக்கு என்னதுன்னா உண்மையான சந்தோஷம். அஞ்சு ஆறு. உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடிப்போவார்கள். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். அப்பொழுது அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்கள் எல்லாரும் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். ஸோ இதுவும் ஃபுல்லாகவே தான் வருது. அப்போ சந்தோஷம்ன்றது என்ன அப்படின்னா, உண்மையான சந்தோஷம் கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ்வது, கற்பனைக்கு கீழ்ப்பட்டிருப்பது தான் உண்மையான சந்தோஷம் அப்படின்னு தான் அம்மையார் வந்து சொல்கிறாங்க. ஸோ சந்தோஷங்கிறது தனிப்பட்ட வாழ்க்கையில் கிடைக்கிறது உண்மையான சந்தோஷம் இல்லை. அது அந்த நிமிஷத்துக்கு இருக்கும், அல்லது ஒரு நாளுக்கு இருக்கும், இல்லை ஒரு வாரத்துக்கு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சந்தோஷம் என்ன பண்ண போயிடும், அது மறைஞ்சிரும். அப்போது பிறருக்காக நம்ம வாழுவது, தேவனுக்காக நான் வாழும்போது தேவனுடைய கற்பனைக்கு கீழ்ப்படுகிறது தான் உண்மையான சந்தோஷம். அந்த உண்மையான அந்த சந்தோஷத்தை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு தேவனிடத்தில் ஜெபம் பண்ணுவோம். வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் போதகருக்கும் சபையோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.